Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்று சுதந்திர தினம். சுதந்திர தினம் நமது பாரத தாய் திருநாடு பாரத நாடு சுதந்திரம் அடைந்த அந்த நாள் ஆகஸ்ட் 15. பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வாழ்க பாரதம், வெல்க பாரதம், நமது பாரத மாதா. இதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து இன்றைக்கி வந்து திருக்கணிதப்படி கோகுலாஷ்டமி. அதே மாதிரி நமது சுதந்திர போராட்ட தியாகிகள் வீரர்கள் அனைவருக்கும் அவர்களின் பாதம் தொட்டு நமஸ்காரம். அவங்கெல்லாம் எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கங்கிறது கப்பலோட்டிய தமிழர், பாலகங்காதர திலகர், பாரதியார், வ.உ. சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், அவங்க கொடிகாத்த குமரன், அத்தனை பேரினுடைய பாதம் தொட்டு நமஸ்காரம். அவ்வளவு அழகாக நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து சென்ற நமது பாரத தந்தை காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அனைவரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகிகள் அனைவரதின் பாதங்களையும் தொட்டு நமஸ்கரிக்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய். சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கங்கள். சுதந்திரம் அடைந்து விட்டோம், ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதியார் தனது பாட்டின் மூலம் ஒரு எழுச்சியை கொண்டு வந்தார். அவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. ஆகையினால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள், ஆடியின் கடைசி, இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஆடி ஒன்றாம், இந்த ஆவணி ஒன்றாம் நாள். அதனால் நாம் அழகாக வெள்ளிக்கிழமையையும் கடைசி வெள்ளி, ஆடியின் கடைசி வெள்ளியையும் நாம் சுதந்திர தினத்தையும் நாம் அழகாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு கையை நீட்ட சொல்லுவாங்களா, முட்டியிலேயே அடிப்பாங்க. அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள். நாம் அந்த சுதந்திரத்தை நாம் பேணி காப்போம். இன்றைக்கு வந்து கிருஷ்ண பகவானுடைய இதை பயிருங்க. இன்னைக்கு அம்மனுக்குரிய ஒரு நாளும் அது கிருஷ்ண கோகுலத்து கோகுலத்து பசுக்களெல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாயி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி, இந்த மோகனாரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. இப்படி நமது கிருஷ்ண பகவானை இன்று ஆடாது அசங்காது வா கண்ணா, உன் ஆடலில் ஈரேழு புவனம் அசைந்தாடுதே, எனவே ஆடாது அசங்காது கண்ணா. ஆடலை காண தில்லை அம்பலத்தில் செய்பவனும் தன் ஆடலை விட்டு இங்கு கோகுலம் வந்தான். ஆதலினால் சிறு யாதவனே ஒருமா இரகணி மாதவனே. சின்னஞ்சிறு பாதங்கள் சிலம்பொலித்திடுமே, அதை செவிமடித்த பிறவி மனம் கழித்திடுமே. பின்னிய சடை சற்றே வகை கலைந்திடுமே, மயில் பீலி அசைந்தசைந்து நிலை கலைந்திடுமே. இப்படி கண்ணனுக்குரிய அந்த ஸ்தோத்திரங்கள் அவருக்கு பிடித்த இது வந்து அஷ்டமி திதி வந்து சப்தமி வந்து காலைல 1:40 வரைக்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு பிறகு தான் அஷ்டமி வருது. அதனால் நீங்கள் வந்து கோகுலாஷ்டமி கொண்டாடுறவங்க 1:30 மணிக்கு மேலே தான் அஷ்டமி திதி வருது. ஆனால் எல்லா இதுலேயுமே இதில் போகிற வாக்கியப்படி வந்து சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமி. ஏன்னா கோவில்களில் வந்து வாக்கியப்படி தான் கொண்டாடுவாங்க. அதனால் காலண்டர்லலாம் சனிக்கிழமைன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கு. இன்று நாம் கொண்டாடுவது சுதந்திர தினம். ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாம் கொண்டாடுவோம்.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளினில் தேவகி வயிற்றில் ஜனித்தவனே, அக்கணமே வசுதேவரின் மூலம் யசோதையின் வீட்டை அடைந்தவனே, பாவையாம் ரோகிணி பாலகனாம் பலராமனின் பின்பு பிறந்தவனே, ஜெய ஜெயகே குருவாயூர் தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. இப்படி தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக ஜனித்த கிருஷ்ண பகவானின் ஜெயந்தி இன்று திருக்கணிதப்படி. வாக்கிய அதாவது பஞ்சாங்கங்கள், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். கோவில்களில் எப்பொழுதுமே இதை கொண்டாடுறது வந்து வாக்கியப்படி தான் கொண்டாடுவாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது அந்த கொடியை வாங்கி குத்திக்குவோம். காலையிலே கொடி ஏற்றிட்டு சாக்லேட்லாம் கொடுப்பாங்க. இப்போவும் அதே தான். இந்த பழைய நினைவுகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பாரத் மாதா கி ஜெய். நமது பாரத மாதா, நமது பாரதத்தை பெண்ணாக உருவகப்படுத்தி பாரத மாதாவாக, தாயாக நாம் போற்றி வணங்குகின்றோம். இந்த நதியின் மிசை நிலவினிலே சேரள நாட்டிலம் பெண்களுடனே தமிழினில் பாட்டிசைத்து தோழிகளோடு விளையாடிடுவோம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரள நாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தமிழினில் பாட்டிசைத்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மூட்டு வலி மூலிகை தைலம் உங்களுக்கு வேணும்னா, மூலிகை பவுடர் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, சொல்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடைந்து விட்டோம் என்று நதியின் இசை நிலவினில்.